ஆகிபத்து லில் முத்தகீன் அம்மா பாத். ஏக இறைவனின் திருநாமம் போற்றி அவனை புகழ்ந்து ஆரம்பம் செய்கின்றேன். வார்த்தைகளில் சிறந்தது, உலகில் உள்ள வார்த்தைகளில் எல்லாம் சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தையான வேதமான குர்ஆன். அதிலே உள்ள சிறப்புகள், மனிதர்களுக்கு தேவையான பண்புகள், மனிதர்களுக்கு தேவையான நன்மைகள் அனைத்தும் நிறைய பெற்றது குர்ஆன். வார்த்தைகள் சிறந்தது குர்ஆன் என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது யாருடைய வழிகாட்டுதல்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல். அவர்களுடைய வழிகாட்டுதல் தான் ஏற்கத்தக்கது, அவர்களுடைய வழிகாட்டுதல் தான் போற்றத்தக்கது, அவர்களுடைய வழிகாட்டுதல் தான் நடைமுறைப்படுத்த இலகுவானது, நடைமுறைப்படுத்த ஏற்றது. இதை இறைவனே குர்ஆனிலே கூறுகின்றார். லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனத்துல் லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆஹிர வ தக்கரல்லாஹ கசீரா. அல்லாஹ்வையும் இறுதி நாளையும், இறுதி நாள்னா என்ன? மரணத்திற்கு பிறகு அல்லாஹ் எழுப்புவான்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து கியாம நாள் வரையிலும் வரக்கூடிய மக்கள்லாம் மூத்தாவாங்க. எல்லாரும் என்ன செய்வான்? திரும்ப அல்லாஹ் இந்த உலகத்தை அழிச்சிட்டு இந்த பூமியை வேறு மாதிரி ஆக்கி, மலைகளை எல்லாம் பஞ்சு போல கொட்டை செஞ்சு, கடல்களுக்கு தீ மூட்டி, நட்சத்திரங்களை எல்லாம் உதிர செஞ்சு, இப்படி என்ன செய்வான் அல்லாஹ்? எல்லாவற்றையும் அழிப்பான். குல்லுமன் அலைஹா ஃபான் வயபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். படைத்தவை அனைத்தும் படைத்தவனால் அழிக்கப்படும், படைத்தவனுடைய கண்ணியமிக்க அந்த திருமுகம் மட்டுமே எஞ்சியிருக்கும். திரும்ப எழுப்புவான் எல்லாரையும். அந்த லாஸ்ட் நாளில் வாழ்கிற, கியாம நாளில், யுகமுடிவு நாளில் வாழ்கிற அனைவரையும் அழிச்சிட்டு திரும்ப மறுசூர் எக்காலம் ஊதப்படும். அனைவரும், அனைவரும்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து இறுதியாக அழிக்கப்பட்டாங்களே அவங்க வரையிலும் எல்லாரும் எழுப்புவான். எழுப்பி கேள்வி கணக்குகளை கேட்பான். அப்போ அதை நம்புகிறோம் நம்ம. அதை நம்பினாதான் மோமின், முஸ்லீம். அப்போ அல்லாஹ் இது இதில் சொல்கிறான், அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் உறுதியாக நம்பிக்கை கொண்டவர்களுக்கு, மேலும் அல்லாஹ்வே அதிகம் அதிகம் திக்ரு செய்பவர்களுக்கு, தியானிப்பவர்களுக்கு அல்லாஹுடைய தூதரிடத்துல தான் அழகிய முன்மாதிரி இருக்கு. எந்த நடிகனத்திலையும் கிடையாது, எந்த அரசியல் தலைவர்தையும் கிடையாது. எந்த விதமான எவ்வளவு தத்துவங்களை சொல்லக்கூடியவராக இருந்தாலும் அவரிடத்திலே அந்த வார்த்தைகள் சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தை வழிகாட்டுதல். அந்த வழிகாட்டுதல் யார்கிட்ட தான் இருக்குது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல தான் இருக்குது. அப்போ அந்த வழிகாட்டுதலை எடுத்துக்கிட சொல்கிறான். அல்லாஹுவையும் இறுதி நாளையும் உறுதியாக நம்பி அல்லாஹுவை அதிகம் அதிகம் திக்ர் செய்பவர்களுக்கு, தியானிப்பவர்களுக்கு அல்லாஹுடைய தூதரிடத்தில் தான் அழகிய முன்மாதிரி இருக்கிறது. அதுதான் அழகிய அழகான நமூனா, அதுதான் எடுத்து நடக்கத்தக்கது. அப்போ அப்படிப்பட்ட வழிகாட்டுதல் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் என்றும், மார்க்கத்தில் புதுசு புதுசாக நுழைவிக்கிறாங்கல்ல, இதுவும் நன்மை தான், இதுவும் நன்மை தான், இதுவும் நன்மை தான். நன்மை என்ன என்ன என்பதை அல்லாஹ் சொல்லிட்டான், அல்லாஹுடைய தூதர் சொல்லிட்டாங்க, மார்க்கத்தை முழுமைப்படுத்திட்டாங்க. அல்லாஹ் சொல்கிறான், அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைய தினம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை, எந்த இஸ்லாமிய மார்க்கத்தை? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுத்த இஸ்லாமிய மார்க்கத்தை, நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுத்த இஸ்லாமிய மார்க்கத்தை, இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுத்த இஸ்லாமிய மார்க்கத்தை, மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், எத்த எத்தனை இறை தூதர்கள் வந்தார்களோ அத்தனை இறை தூதர்களுக்கும் வந்த இஸ்லாம், அந்த இஸ்லாத்தை அல்லாஹ் என்ன சொல்றான்? இன்றைய தினம் நான் முழுமைப்படுத்தி விட்டேன், அதை பரிபூர்ணப்படுத்தி விட்டேன். இனிமேல் இஸ்லாம் என்று எதையும் சேர்க்கவும் முடியாது, இஸ்லாம் என்று இஸ்லாத்தில் இருக்கிறத, குர்ஆனில் இருக்கிறத, ஹதீஸில் இருக்கிறத நீக்கவும் முடியாது. அந்த அதிகாரம் யாருக்கும் கிடையாது. இன்றைய தினம் நான் இந்த மார்க்கத்தை, இஸ்லாமை நான் பரிபூர்ணப்படுத்தி விட்டேன், முழுமைப்படுத்தி விட்டேன். என்னுடைய அருட்கொடைகளை, என்னுடைய நிஅமத்துகளை உங்கள் மீது பொழிந்து விட்டேன். ஏராளமான என்னுடைய அருட்கொடைகளோடு நீங்கள் இருக்கிறீர்கள் இஸ்லாத்தை பின்பற்றியதன் காரணத்தினால. இஸ்லாத்தை ஏற்புடைய மார்க்கமாக நான் தெரிவு செய்து கொண்டேன், தேர்ந்தெடுத்து கொண்டேன். இப்போ இஸ்லாத்தோடு யாரெல்லாம் எல்லா இடத்துல போகிறோமோ வெற்றி, இஸ்லாம் அல்லாததோட போனால் தோல்வி. இஸ்லாம்னு சொல்லிக்கிட்டு இஸ்லாம் அல்லாத நடைமுறைப்படுத்திட்டு இதுதான் அல்லாஹ் இஸ்லாம்டா, இது யார் உனக்கு சொன்னது இஸ்லாம்னு? நான் குரானில் சொன்னேன்னா, என்னுடைய தூதர் நபிசல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொல் செயல் அங்கீகாரங்களில் உனக்கு சொன்னாங்களா? நீ ஏன் உன்னை இஸ்லாம்னு எடுத்து வச்சுக்கிட்டு நடந்தாக்கா அதுக்கு நான் பொறுப்பில்லை அப்படின்னு என்ன செய்வான்? அல்லாஹ் தண்டனையை கொடுத்துருவான். ஆகையினால மார்க்கம் பரிபூர்ணப்படுத்தப்பட்டுருச்சு, முழுமைப்படுத்தப்பட்டுருச்சு. இதில் எதையும் சேர்க்க முடியாது, எதையும் நீக்க முடியாது. நம்ம இஷ்டத்துக்கு நன்மை தானே நன்மை தானேன்னு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டித்தராது செய்ய முடியாது. அதே போல் நபிசல்லா அலிஸ்லாம் சொல்கிறாங்க, ஹஜ்ஜத்துல் விதாவில் லட்சத்திற்கும் மேலான தோழர்கள் பங்கு பெற்ற, இறை தூதருடைய தோழர்கள் பங்கு பெற்ற அந்த ஹஜ்ஜத்துல் விதாவில் சொல்கிறாங்க, இந்த மார்க்கம் பரிபூர்ணப்படுத்தப்பட்டது, இந்த மார்க்கம் தெளிவானது. எப்படிப்பட்ட தெளிவானது என்றால், இதனுடைய இரவும் பகலை போல வெள்ளை வெளேர் என்ற மார்க்கத்திலே உங்களை நான் விட்டு செல்கிறேன் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆக அல்லாஹுவால் அல்லாஹ்வுடைய தூதரார் முழுமைப்படுத்தப்பட்ட மார்க்கம். இதில் கொண்டு வந்து நோன்புண்டு யாரும் அல்லாஹ்வுடைய தூதர் நோற்காத நோன்பை இணைக்க முடியாது. அல்லாஹுடைய தூதர் தொழுகாத தொழுகையே இது நன்மை தானேன்னு சேர்க்க முடியாது. அப்படி சேர்த்தா என்ன விபரீதமாகும்னா, அல்லாஹுக்கும் தெரியல, அல்லாஹுடைய தூதருக்கும் தெரியல, நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம் பாருங்க. அல்லாஹுடைய தூதரை உங்களுக்கு தெரிஞ்சா இந்த நோன்பை பற்றி, உங்களுக்கு தெரிஞ்சா இந்த தொழுகையை பற்றின்னு அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் நாம் பாடம் எடுக்கிற மாதிரி ஆனால் அது எவ்வளோ பெரிய பாவம். அதனால மார்க்கத்தில் புதிது புதிதாக நுழைக்கப்படுவதெல்லாம் நூதனம், பிதாத். குல்லு குல்லு முஹதத்தின் பிதா, குல்லு முஹதத்தின் பிதா, குல்லு பிதத்தின் லதாலா தலாலா, குல்லு தலாலத்தின் ஃபின்னார். மார்க்கத்தில் புதுமையாக நுழைக்கப்படுது அத்தனையும் பிதத். பிதத் அத்தனையும் நன்மை என்று நாம் சொல்லிக் கொண்டாலும் அது வழிகேடு. ஏன்னா அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தரல. வழிகேடு அனைத்தும் நரகளவிலே நம்மை கொண்டு போய் சேர்க்கும் என்று எச்சரித்தவர்களாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சஹாபாக்களுக்கு, சஹாபிய பெண்மணிகளுக்கு எச்சரித்தவர்களாகத்தான் தன்னுடைய உரையை ஆரம்பிப்பாங்க. வார்த்தைகள் சிறந்த அல்லாஹ்வுடைய வார்த்தை, வழிகாட்டுதல் சிறந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல். மார்க்கத்தில் நூதனமாக புதிதாக உணைக்க நுழைக்கப்படுவது பிதத். பிதத் அனைத்தும் வழிகேடு, வழிகேடு அனைத்தும் நரகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும் என்ற எச்சரிக்கையோடு தான் அதுக்கப்புறம் அவங்க விஷயங்களை சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி நம்ம அதை புரிஞ்சுக்கிடணும். ஏன்னு கேட்டால் மார்க்கம்ங்கிறது முழுமைப்படுத்தப்பட்டது, அதில் எதையும் சேர்க்கவும் முடியாது நீக்கவும் முடியாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். அல்லாஹுடைய மார்க்கம் இது மதம் அல்ல, மார்க்கம். மதம் என்பது ஒரு குறுகலான போக்கு கொண்டதாக இருக்கும். ஏன்னு கேட்டால் மதத்தவர்கள் தங்களுடைய சட்டங்களை தாங்களே ஏற்றுக்கொள்வார்கள். ஒரு இஸ்லாமிய ஆட்சி என்றாலும் ஒரு இஸ்லாமிய அரசர் என்றாலும் அவர் என்ன செய்ய முடியாது, தன்னுடைய இஷ்டத்திற்கு சட்டத்தை ஏற்ற முடியாது. அல்லாஹ் வந்து குடிக்கிறத ஹராமாக்கியிருக்கான். பார்லிமெண்ட்டில் நிறைய உறுப்பினர்கள் இருக்காங்க, சட்டசபையில் நிறைய உறுப்பினர்கள் இருக்காங்க. அத்தனை பேரும் அரசுக்கு வருமானம் வரணும், அதனால வந்து கொடியை திறந்து விடுங்க அப்படிங்கிறாங்க. மெஜாரிட்டி வந்துருச்சாங்க என்ன செய்வாங்க, தப்பான அதை திறந்துருவாங்க. இன்றைக்கி நிறைய அது மாதிரி திறந்து வச்சுருக்காங்க. அதனால பலருடைய வாழ்க்கை பாழ்படுது. அந்த மாதிரி அல்லாஹ் ஹராமாக்குனதை எந்த ஒரு ஆட்சியாளரும் ஹலாலாக்க முடியாது. அதே போல் அல்லாஹ் ஹலாலாக்கி இருக்கிறதையும் எந்த ஒரு ஆட்சியாளரும் ஹராமாக்க முடியாது. மகர் கொடுத்து தான் மணம் முடிக்கணும்.
வாத்து நிசா அசதுக்கா தஹின்ன நிகழா, நீங்கள் மணப்பு மணமுடிக்கும் மணப்பெண்களுக்கு மணப்பெண்ணுக்கு மணக்கொடையை மகரை சந்தோஷமாக கொடுங்கிறாங்க. கவலையோடு கொடுக்காதீங்க, சந்தோஷமாக கொடுங்க. நீங்கள் கொடுக்கறது நிறைய இருக்குன்னு அவங்க எதையாவது திருப்பி தர்றாங்களா, வாங்கிடுங்க. ஏன் இவ்வளவு எனக்கு வேண்டியதில்லை? ஏன்னா அது அவர்களுடைய உரிமை, அவங்க கேட்கறத கொடுக்கணும். அந்த பெண்களுக்கான உரிமையாக அல்லாத வச்சிருக்கிறான். அப்போ அந்த மாதிரி திருமணம் முடிக்கக்கூடியவர் என்ன செய்யணும்? மகர் கொடுத்து தான் திருமணம் முடிக்கணும். ஒரு முறை ஆண் குமர்களாக தேங்கி போச்சு. யாருடைய ஆட்சி காலத்தில்? உமர் அலி அல்லாஹ் ஆட்சி காலத்தில் பெண்களெல்லாம் வயசுக்கு வந்த உடனே கல்யாணமாகி போயிடுறாங்க. ஆண்கள் எல்லாம் கல்யாணம் முடியா முடிக்காமலே இருக்காங்க. பார்த்தாக்கா நிறைய பேருக்கு இராணுவத்தில் உள்ளவங்க, அரசு வேலை வாய்ப்பில் உள்ளவங்க, மற்றபடி தொழில் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் நிறைய பேர் கல்யாணம் ஆகலை. கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, என்ன விஷயம் அப்படின்னு. இல்லை, பெண்கள் வந்து அந்த மகரை வந்து அதிகமாக கேட்குறாங்க, அத்தகைய ஒரு பெரிய தொகையை ஜீவனாம்சமாக நாங்கள் கொடுக்க முடியலை, அதனால் வந்து வரதட்சணை அப்படிங்கிறாங்கல்ல, அந்த வரதட்சணை யாருக்கு இருந்துச்சு? ஆண் தான் பெண்ணுக்கு கொடுக்கணும், அந்த மாதிரி இருந்துச்சு. அவங்க கேட்குறது எங்களால் கொடுக்க முடியல, அதனால தான் கல்யாணம் எங்களுக்கு நடக்கலை. உடனே கோபம் வந்துடுது உமர் அலி அல்லாஹ். கூப்பிடுங்க எல்லாரையும், இந்த பாருங்க, இனிமே அதிகபட்சமாக நானூறு திரகத்துக்கு மேலே யாரும் ஆண்கள் இடத்துல மகர் கேட்கக்கூடாது, அந்த மனத்தொகையை கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் போடுறாங்க. அப்போ அங்கே அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு பெரியம்மா என்ன செய்கிறாங்க, அமீருல் மோமினினை, மூமின்களுடைய தலைவரை, அல்லாஹ் ஒரு குவியலையே கொடுத்திருந்தாலும் நீங்கள் திரும்ப எடுக்கக்கூடாதுங்கிறான். ரெண்டு பேரும் இரண்டரை கலந்து விட்டீர்கள், நீங்கள் பிரிவதாக இருந்தால் மகராக ஒரு குவியலையே கொடுத்திருந்தாலும் எடுக்கக்கூடாதுங்கிறான். நீங்கள் என்ன நானூறு வரையறை செய்கிறீங்க? அந்த சட்டத்தை யார் உங்களுக்கு கொடுத்தது? யார்கிட்ட கேட்குது? பெரிய ஜனாதிபதி. அதாவது உலகில் வந்து உமர் அலி அல்லாஹன் அவர்கள் ஆண்ட பகுதியை அலெக்சாண்டர் நெப்போலியன் அவர்களுக்கு முன்னாலேயே உமர் அலி அல்லாஹன் தான் அதிகமான நிலப்பரப்பை இஸ்லாமிய ஆட்சியாளராக இருந்து ஆண்டார். அவ்வளோ பெரிய சக்கரவர்த்தியிட்ட ஜனாதிபதியிட்ட போய் என்ன செய்கிறாங்க, இந்த மாதிரி கேட்குறாங்க. உடனே என்ன செய்கிறாங்க, உமர் அலி அல்லாஹ் அந்த பெண்ணை தண்டிச்சாங்களா? இல்லை. அப்படியா, இந்த வசனம் இருக்கிறது எனக்கு தெரியாத போல, இப்போதான் எனக்கு நினைவு வந்த போல நீங்கள் சுட்டி காட்டிட்டீங்க அப்படின்னு சொல்லி, யா ஷபாப், இளைஞர் கூட்டமே, நீங்கள் என்ன செய்யுங்க, நல்லா உழைங்க, நல்லா சம்பாதிங்க, நல்லா தொழிலை பண்ணுங்க, அவங்க கேட்குறத கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கிடுங்க அப்படின்ட்டாங்க. என்ன அந்த மாதிரி அல்லாஹுடைய சட்டங்கள், அல்லாஹுடைய வரம்புகள் எவராலும் எப்போதும் மீறப்படக்கூடாது. ஆனால் இன்றைக்கி சர்வசாதாரணமாக மீறப்படுது இல்லையா? வரதட்சணை ஒரு வன்கொடுமை, வரதட்சணைக்கு எதிரான எத்தனையோ மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள், பிரச்சாரங்கள் இவைகளெல்லாம் நடந்தும் கூட இன்றைக்கும் வந்து இந்த நிலைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த அளவுக்கு இல்லாட்டிலும் ஓரளவுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை வந்து இளைஞர்களாகிய நீங்கள் தான் என்ன செய்யணும், ஒரு உறுதி எடுக்கணும். நாங்கள் திருமணம் முடித்தால், இங்கே உள்ள யாருக்குமே திருமணம் முடியல, நாங்கள் திருமணம் முடித்தால் நாங்கள் மகர் கொடுத்தா முடிப்போம். அல்லாஹுடைய தூதர் எப்படி முடித்தாங்களோ, அல்லாஹ் எப்படி முடிக்க சொல்கிறானோ அப்படித்தான் நாங்கள் அந்த வாழ்க்கையை நாங்கள் வாழ ஆரம்பிப்போம். எங்களுடைய வாழ்க்கையின் தொடக்கத்திலேயே எங்களுக்காக அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அந்த துணைவியிடத்தில் நாங்கள் எதுவும் எதிர்பார்க்க மாட்டோம். ஏனென்றால் காலம் பூராவும் நாங்கள் தான் அவர்களை வச்சு நிர்வாகம் பண்ணணும். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். நிர்வாகிகள் யார்? நீங்கள் ஆண்கள் தான் பெண்களை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகள். அவர்களுக்காக நீங்கள் தான் செலவு பண்ணணும். அதனால் உங்களுக்கு ஒரு தரஜா கூடங்கிறாங்களா, பெண்களை விட ஆண்களுக்கு ஒரு தரஜா கூட. ஏன்னு சொன்னால் நீங்கள் தான் அவர்களுக்கு செலவழிக்கிறீங்க, நீங்கள் தான் அவர்களை நிர்வகிக்கிறீங்க. ஒரு பெண் பிறந்ததும் தந்தையுடைய கண்காணிப்பில், கல்யாணம் முடித்து கொடுத்ததும் கலா கணவனுடைய கண்காணிப்பில், கொஞ்சம் வயதானதும் பிள்ளைகள் இருந்தால் அந்த பிள்ளைகளுடைய கண்காணிப்பில். ஒரு மகன் தன்னுடைய தாயை பேணி பாதுகாக்க வேண்டும். ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை நல்ல முறையிலே வாழ வைத்து நிர்வகிக்க வேண்டும். அதே போல் ஒரு தந்தை அந்த பெண்ணுக்கு நல்லொழுக்கத்தை கற்பித்து மார்க்கத்தை சொல்லிக் கொடுத்து ஒரு நல்ல கற்பு நெறி மிக்க பெண்ணாக, நல்லொழுக்கம் மிக்க பெண்ணாக அவர்களை வளர்த்து அதை ஒருவருக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டும். பொறுப்புதாரி இல்லாமல் திருமணம் இல்லை, தந்தை இல்லாமல் கல்யாணம் இல்லை. அல்லது தந்தையை சார்ந்தவர்கள் சின்னத்தவா இருக்கலாம், பெரியத்தவா இருக்கலாம், அல்லது இரத்த சம்பந்தமான உறவுகளாக இருக்கலாம். இவர்கள் ஒரு பொறுப்பெடுத்து அவர்கள் வழியாக இருந்து பொறுப்புதாரியாக இருந்து கல்யாணம் முடிச்சு கொடுத்தா தான் இஸ்லாத்தில் கல்யாணம் நிறைவேறும். அஞ்சு பேர் போதும் இஸ்லாமிய கல்யாணத்துக்கு. ஒரு மணமகன் மணமகள் ரெண்டு பேர், ரெண்டு சாட்சி, ஒரு ஆள் இந்த வழி என்ன பொறுப்புதாரி. ஆக அந்த மாதிரி அல்லாஹுடைய சட்டங்கள் நிறைவேற்றப்படக்கூடிய நிலைகளில் எல்லா துறைகள்லையும் அல்லாஹ் சட்டம் இருக்குது, அல்லாஹுடைய அந்த இதுகள் இருக்குது. அந்த முறையில் நம்ம நம்முடைய அந்த இதுகளை இஸ்லாமிய அடிப்படையிலேயே நம்முடைய வாழ்க்கையில் பிறப்பாக இருந்தாலும் இறப்பாக இருந்தாலும் திருமணமாக இருந்தாலும் கொடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் சரி, தொழில் துறவுகளாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் விவசாய விவசாயமாக இருந்தாலும் எல்லாம் மார்க்கம் சொல்லியிருக்கு. அதன்படி தான் நாம் செயல்பட வேண்டும். அத்தகைய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.